ஓம் சாய்ராம். saimahima TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சச்சரிதம் கேள்வி பதில் பகுதி 4 8வது கேள்வி. இரண்டு பல்லிகளின் கதை நமக்கு எதை உணர்த்துகிறது? 1. பாபாவின் சர்வ ஞானம். 2. பாபாவின் யோக சக்திகள். 3. பக்தர்களின் பக்தி. 4வது, எல்லா உயிரினங்களும் கடவுளால் வியாபித்துள்ளன. மறுபடியும் ஒருமுறை கேள்வியை படிக்கிறேன். இரண்டு பல்லிகளின் கதை நமக்கு எதை உணர்த்துகிறது? 1. பாபாவின் சர்வ ஞானம். 2. பாபாவின் யோக சக்திகள். 3. பக்தர்களின் பக்தி. 4. எல்லா உயிரினங்களும் கடவுளால் வியாபித்துள்ளன. இந்த கேள்விக்கான பதில saimahima அன்னசேவா குழுவினருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஹரியும் ஹரனும் நீதானே, பரபிரம்மமும் நீதானே, உந்தன் பதம் பணிந்தேன் அபயம் குருநாதா. குருவருளே திருவருளாய் உணர்ந்து கொண்டு சரணடைந்தேன். ஞானம் தந்தருள்வாய், மெய்ஞானம் தந்த.